வெளிநாடுனா வெளிநாடு தான். என்ன பக்காவா இருக்கு, நீட்டா செமையா இருக்குல்ல. பாக்குறதுக்கே லக்ஸரி லைஃப் மாதிரி இருக்குது. வயிறு வேற பசிக்குது. என்னதான் செஞ்சுட்டு இருக்காளோ. அரை மணி நேரம் ஆச்சு கிச்சன்ல போய் ஸ்பெஷலா செஞ்சு கொண்டு வரேன் கொண்டு வரேன்னு. அடி சீக்கிரம் கொண்டு வாடி, வயிறு பசிக்குது. சஞ்சனா, நல்லா காரசாரமா சமையல் பண்ண, எனக்கு அப்படிதான் பிடிக்கும். காரம் இல்லாட்டா சாப்பிடவே மாட்டேன். நீ இன்னைக்கு பண்ற சமையல் நான் லைஃப் லாங் மறக்க கூடாதடி. கொஞ்சம் வெயிட் பண்ணுடி, இப்பதான் மசாலாலாம் மேக்னேட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு. காரசாரமெல்லாம் இருக்காது, ஆனா உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நான் இங்க வந்து கத்துக்கிட்ட ஒரே டிஷ் இதாண்டி. மசாலா தடவிட்டு இருக்கலா? I think மீனா இருக்குமோ? ம், மீன் வாங்கியிருப்பாளா இருக்கும். சர்ப்ரைஸ் பண்றதுக்காகவே. மீன் இங்கதான் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்களே, ஒருவேளை ஹஸ்பண்ட்ட காலையிலே வாங்க சொல்லியிருப்பாளா இருக்கும். அப்பா, நல்ல ஒரு ரசம் சாதம், ஒரு மீன் ஃப்ரை, இது போதும் எனக்கு. ம், ஆனா மீன் பொரிச்சா மனம் வரும்ல. மைக்ரோ ஓவனு அது இதுன்னு இதுலயே வச்சிருப்பாளா இருக்கும். மனம் வராம இருக்க. நம்ம வீடு மாதிரியா அடுப்புல திறந்த மணிக்கு சமைக்கிறதுக்கு. சரி, எப்படியோ மீனும் சோறும் வந்தா சரிதான். சீக்கிரம் வாடி, மசாலா வேற தடவிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, பசிக்குது. ப்ளீஸ் போதும், எனக்கு ஆஃப் குக்கிங் இருந்தா கூட ஓகே தான். சீக்கிரம் வா, ரெண்டு பேரும் சாப்பிடலாம். செம்மையா இருக்கும் இன்னைக்கு. போ, கண்ணு மூடு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். அடே, நான் இங்க வந்து கத்துக்கிட்ட மொத மொத டிஷ் இதுதான். அது இல்லாம என் வீட்டுக்காரர் ரொம்ப பிடிக்கும்டி. நான் இதை செஞ்சு கொடுத்தா டெய்லி என் கையில இதுதான் சாப்பிட்டுட்டு போவேன்னா பாரேன். உனக்காக நான் கொஞ்சம் கிறிஸ்பியாவும் பண்ணியிருக்கேன், சாப்பிட்டு பார்த்து சொல்லு. பேசி தொலைஞ்சுக்கிட்டே இருக்காதடி, சீக்கிரம் கொண்டுட்டு வா, பசிக்குது. முழிச்சு பாருடி, அப்ப தெரியும். உனக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ஒரு கை பாத்திர வேண்டியதான். என்னடி பீஸா, தீஞ்சு போன பிரெட், அதுல கொஞ்சம் ஜாமு, இத பண்றதுக்கு அரை மணி நேரம். எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுடி. காய்ச்சலா கிடந்தா கூட நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். இத சமைக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம்? ஏதோ மசாலா தடவுறேன் அப்படி இப்படின்னு. ஆமா, பிரெட்ல ஜாம் மசாலா மாதிரி தானே, அதான் தடவிட்டுன்னு சொன்னேன். ஆமா, நீ என்ன நினைச்ச? நல்லா வருது என் வாயில. உனக்கே இது கொஞ்சம் ஓவரா தெரியல. இதெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன். தெரியாம உன்னை பார்க்க வந்துட்டேன்டி, அதுக்கு என்னை இப்படியே பழி வாங்குறது? இந்த சோறு, ரசம், உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை, இதெல்லாம் நீ பண்ண மாட்டே? செய்யவே தெரியாத உனக்கு? உன் வீட்டுக்காரன் பாவண்டி, எனக்கு தான் கேனையை சாப்பிட்டு போறான். இது ஒரு பெரிய விஷயம். இதை இந்த ஊர்ல இருந்து வேற கத்துக்கிட்டியாக்கு நீ? ச்சே, சின்ன குழந்தைகிட்ட கொடுத்தா கூட பிரெட்டும் ஜாமும் அழகா தடவி சாப்பிட மாட்டி. எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு கொஞ்சோண்டு ஒயிட் ரைஸ் ரசம் இருந்தா கூட ஓகே, ஊர்ல இருந்தா கூட ஓகே. எனக்கு இதெல்லாம் வேணாம், தயவு செஞ்சு சாப்பாடு எடுத்துட்டு வா. ஐயே, நீ நம்ம ஊர் மாதிரி நினைச்சுக்கிட்டியோ? இங்கெல்லாம் அப்படி கிடையாது. காலையில குப்பூஸ் சாப்பிடுவாங்க, மத்தியானம் இந்த பிரெட்டு ஜாமு, பீஸா, பர்கர், அப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸ் நிறைய இருக்கு, அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. நைட் ஏதாவது சிம்பிளா. இதுவே சிம்பிள், நைட் இதை விட சிம்பிள்னா என்ன? பெட்டை பார்த்துட்டு தூங்கிடுவியோ?
உன்னை பார்க்க வந்தோம்ல, எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். வீட்டுல அம்மா சாதத்தை வச்சுட்டு சாப்பிடி சாப்பிடின்னு தாங்குவாங்க, கெஞ்சுவாங்க. அவங்கள கதற விடுவோம்ல, அதுக்கு எனக்கு ரொம்ப தேவைதாண்டி. நீ இதெல்லாம் சாப்பிடுவியா? ஆமா, வெளிநாட்டு லைஃப்னு வந்தாச்சு, அந்த மாதிரி நம்மளும் சேஞ்ச் ஆக வேண்டாம். அப்பதாண்டி நாளைக்கு நமக்கு பிறக்க குழந்தையும் அதே மாதிரி வளருவாங்க. நீ எந்த காலத்துலதான் இருக்கியோ தெரியல. சோறு குழம்பு கறி அப்பப்பா எனக்கு அதெல்லாம் கண்டாலே பிடிக்க மாட்டேது. இந்தா இதெல்லாம் சாப்பிட்டனாலதான் நான் அப்படியே இந்த பாரு மூணு மாசம் போட்டு கூட தனியா இருந்து வெயிட் போடல, அப்படியே மெயின்டைன் ஆகுதா? நீ பாரு, நல்லா கூட்டு பொரியல் வடை பப்பளம் அப்பளம் எல்லாம் சாப்பிட்டு ஊதி போய் இருக்க. போய் தொலைடி, உன் வீட்டுக்காரர் வந்துட்டாருன்னு நினைக்கேன். இதை சாப்பிடறதுக்கு அந்த மனுஷன் இந்த வெயில்ல லோலோன்ட்டு வராரு. சே, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாதடி. பட்னி கிடந்தாலும் கிடப்புன்னு தவிர எந்த ஊர்ல உள்ள பிரெட் நமக்கு நான் அடிமை ஆக மாட்டேன். எடுத்துட்டு போயிடு. ஓகேடி, அப்ப ரெடி ஆகு. ரெஸ்டாரண்ட்ல போய் சூப்பரா ஏதாவது சாப்பிட்டு வரலாம். ஒண்ணும் தேவையில்லை, நீ உன் வீட்டுக்காரருக்கு இதை வச்சு கொடுத்து தொலை, நான் எதுவும் பாத்துக்கிறேன். அட வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உங்களுக்காக அரை மணி நேரமா கிச்சன்ல இருந்து வேர்க்க விறுவிறுக்க சமைச்சு வச்சிருக்கேன். வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம்.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மாத்திரை மருந்து தான் போட்டீங்கல்ல? எனக்கு அப்பப்போ போட்டோ அனுப்பிட்டே இருக்கணும். காலையில மாத்திரை சாப்பிட்ற போட்டோ, அப்புறம் சாப்பிட்ற இமேஜ், மத்தியானம் அதே மாதிரி லஞ்ச், நைட்டு டின்னர், இந்த மாதிரி எல்லா பிக்சர்ஸும் நீங்களும் அனுப்பிடணும், நானும் அனுப்பிடுவேன். சரியா? அப்புறம் நான் சாப்பிடல வைக்கலன்னு எந்த சண்டைக்கு நிக்க கூடாதுப்பா.
ஆ சாப்பிட்டேன்டா, அதெல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருக்கு. நீ சாப்பிட்டே இல்ல? ஒரு மாசத்துல வந்துருவில கார்த்திக்? எனக்கு என்னமோ எவ்வளவோ நாள் தனியா இருந்திருக்கேன் அந்த ஊர்ல. இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு தெரியல, ஒத்தையில இருக்க ஒரு மாதிரியாவே இருக்குடா. சீக்கிரம் வந்துரு. ஆமா, நீ என்ன சாப்பிடுற? ஹோட்டல்ல சாப்பிடுறியா இல்ல உனக்கு அங்க சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடுவாங்களா? சாப்பிட முடியலையே, வயிறெல்லாம் காந்துது. இதான் அம்மா ஆசையா உருட்டி தரும்போதெல்லாம் வேணாம் போமா, இது என்ன சமையல், ச்சே நல்லாவே இல்ல, உப்பு இல்ல புளி இல்லைன்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல பாடம். பசிக்கும் போதுதான் அம்மாவோட அருமை தெரியுது. இன்னைக்கு முழு பட்னி தான் போல. பேசாம டீ பிளாக் காஃபி குடிச்சிட்டு படுத்துற வேண்டியதான்.
நானாமா? ம், நமக்கு இந்த கேண்டீன் சாப்பாடு எதுவுமே ஒத்துக்காது. நீங்க தான் சொல்லி கொடுத்துருக்கீங்களாமா, குக்கர்ல ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டரை கப்பு இல்ல மூணு கப்பு தண்ணி ஊத்துனா ரெண்டு விசில் வச்சா சாதம் ரெடி. அப்புறம் ரச பொடி இருக்கு, அதை போட்டு நல்ல ஒரு ரச சாதம் மாதிரி வச்சு ஒரு உருளைக்கிழங்கு வச்சா தாராளமா அமிர்தமா இருந்து சாப்பிட்றலாம். ஹோம்மேட் வேற, வெளியே சாப்பிட்டா நமக்கு செட் ஆக மாட்டுக்கு. அது இல்லாம எங்க குப்பூஸ் அப்புறம் மைதா ஐட்டம் தான் ஃபுல்லா. எனக்கு மைதா சுத்தமா பிடிக்காது. ஃபுட் கான்சியஸ் ரொம்பவே இருக்கு. உங்களுக்கே தெரியும் இல்லம்மா, எனக்கு அப்பப்ப கொஞ்சம் சமையல் கத்து கொடுங்க. இன்னைக்கு ரசம், நாளைக்கு சாம்பார் ட்ரை பண்றேன்.
அப்பா இப்ப நீ உயிரே வந்த மாதிரி இருக்கே. இவர் பேசுறதுதான் கேட்க இந்த தேன் வந்து பாயுது காது நிலைன்னு சொன்ன மாதிரி இருக்கு. நம்மள மாதிரி இருக்காரு. ரசம் சாதம் உருளைக்கிழங்கு. ம் மகா தயவு தாட்சியமே பார்க்காம கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கன்னு கேட்ட வேண்டியதான். அப்பா இப்ப நான் உயிரே வந்த மாதிரி இருக்கு. என்ன இருந்தா நம்ம ஒரு சாப்பாடு நம்ம ஒரு சாப்பாடு தான்ப்பா. இவ எங்கேயோ பார்த்திருக்கமே சமீப காலத்துல. உம் ஆ, ஃபிளைட்ல நம்ம பக்கத்து சீட்ல உட்காந்துருந்தாரு. அட போதும், இது ஒரு ரீசன் போதாது. இத வச்சு மூணு வேளை சாப்பாடு வாங்கிட மாட்டேன். <laughs> அப்பா.
சாம்பார் எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுங்கம்மா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன். உம் முத பருப்பை குக்கர்ல ஒரு மூணு விசில் வேக விடணும். நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். புளி தண்ணி கொஞ்சம் வச்சுக்கணும். உம் வேற என்னம்மா பண்ணணும்? அதுக்கப்புறம் தான் தெரிய மாட்டுக்கு. யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன், அதெல்லாம் நமக்கு பிடிக்கல. என்ன இருந்தாலும் அம்மா பக்குவம் அம்மா பக்குவம் தான். நீங்களே சொல்லுங்கம்மா, உங்க கையால எது சாப்பிட்டாலும் அமிர்தமா இருக்குமேம்மா.
ம், இங்க இருந்து அது சாப்பிடுடா இது சாப்பிடுடா சூப் பண்ணிருக்கேன் எல்லாம் சாப்பிடுன்னா கேட்க மாட்டேன். போறமா ஒர்க் இருக்கு ஒர்க் இருக்கும்ப. இப்ப பத்தியா தலையெழுத்து, கல்யாணம் ஆகி பொண்டாட்டி கையால சாப்பிடணும். நீயே தனியா பொங்கி சாப்பிட்டுட்டு இருக்க. என்ன நான் சொல்லன்னு எனக்கு ஒன்னும் புரியலடா. என்ன சாம்பார் ரெசிபியா? நீ எல்லாம் தனியா போட்டு வேக வைக்க வேண்டாம். பேசாட்டு குக்கர்ல கொஞ்சம் பருப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, அப்புறம் வேற என்னது உன்னோட இருக்கிற காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாமே வதக்கி போட்டாலும் ஓகே. வேண்டாம், அதெல்லாம் உனக்கு கஷ்டம்ல. எல்லாம் ஒன்னா வை வச்சு குக்கர்ல ஒரே ஒரு விசில் விடு. எப்படியும் இப்போ உள்ள பருப்பெல்லாம் ஒரு விசில்ல வெந்துருது. வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி ஊத்தி சாம்பார் தூள் இருக்கா? இல்லாட்டா கிள்ளி போட்ட சாம்பார் கூட பண்ணிக்கலாம்.
இல்லம்மா, சாம்பார் தூள் எல்லாமே இருக்கு. ஆல்ரெடி பவுடர்ஸ் ஐட்டங்கள்லாம் வாங்கி தான் வச்சிருக்கேன். அப்பதான் சமையலுக்கு ஈஸியா இருக்கும். ஆ ஓகேம்மா, இன்னும் புரிஞ்சுது. எல்லாம் குக்கர்ல வச்சு ஒரு விசில் வச்சு இறக்கிட்டு சாம்பார் பொடி போட்டு தாளிப்பு போட்டு இறக்கணும், அவ்வளவு தானே. நாளைக்கு சாம்பார் வச்சு உங்களுக்கு போட்டோ எடுத்து காமிக்கிறேன், எப்படின்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கம்மா. சரிங்கம்மா, டைம் ஆயிட்டு ஈவினிங் டியூட்டி வேற இருக்கு. அப்புறமா கூப்பிடுறேன். வைக்கட்டுமாம்மா? டேக் கேர், உடம்ப பாத்துக்கோங்க.
Excuse me sir, hi hi please. நானும் தமிழ் தான். நம்ம ரெண்டும் ஒன்னா ஃபிளைட்ல வந்தோமே, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? எனக்கு ஞாபகம் இருக்குப்பா. கேட்கறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம ஊர் சாப்பிட்டு சாப்பிட்டே பழகி வளர்ந்த உடம்பு இது. இந்த ஊர்ல வந்து பிரெட்டு குப்பூசு கிப்பூசுலாம் எனக்கு ஒத்துக்கவே மாட்டுது, பிடிக்கவும் இல்லை. வந்ததே ரெண்டு நாள் தான், எப்பண்டா ஊருக்கு போவோன்னு இருக்கு. நீங்க போன்ல பேசுறத கேட்டேன். உங்க வீட்டுல எனக்கு ரசம் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் தானே, எனக்கு கொஞ்சோண்டு குடுக்குறீங்களா? ரொம்ப பசிக்கு. இங்க ஒரு கிறுக்கிய நம்பி வந்தேன், என்னை பட்னி வச்சே கொன்னுருவா போல இருக்கு.
இது அந்த லெமன் பார்ட்டியில உம் பாவம் சாப்பாடு கேக்குறாங்க. நம்ம ஊர்லயே சாப்பிட்டு பழகிருப்பாங்க, இங்க உள்ளது செட் ஆகல போல. சரி, நல்ல வேளை எக்ஸ்ட்ரா சமையல் பண்ணோம், இருந்தாலும் கொஞ்சம் தானே இருக்குது. சரி, மேனேஜ் பண்ணிக்கலாம்.
என்ன சார் சாப்பாடு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? ரொம்ப பசிக்குது சார், கொஞ்சோண்டு தாங்க. இங்க இந்த ஒரு நாளே என்ன போட்டு இவ வாட்டி எடுத்துட்டா. நாளைக்கு என்னமோ நான் கிளம்பிடுவேன் சார். ப்ளீஸ் சார், நான் இருக்கிற வர எது பண்ணாலும் நம்ம ஊர் டிஷ் கொஞ்சம் கொடுக்குறீங்களா? ஐயோ, என்ன ஒண்ணு சொல்லாம அவர் பாட்டு போயிட்டாரு. சாப்பாடு கொடுக்க மாட்டார் போல இருக்கு.
கேவலமா போச்சு. சாப்பாடுக்கு இப்படி ஊராட்டே கேட்க வேண்டியதா இருக்கு. அடியே சஞ்சனா, உன்னை நம்பி இனி நான் வருவேன். என்னமோ இன்டர்வியூ இருக்கேன்னு வந்தேன். இந்த ஊரும் வேண்டாம், இன்டர்வியூ வேண்டாம். நம்ம ஊர்ல செத்தாலும் நம்ம ஊர்ல இந்த உயிர் போகட்டும். வேண்டாப்பா, இந்த ஊர் லைஃபே நமக்கு பிடிக்கல. சாப்பாடுக்கு ஒரு நாள் இப்படி அலைய வேண்டியதா இருக்கு. சாப்பாடு எடுக்க தான் போனீங்களா? நானும் பயந்துட்டேன். என்னமோ இல்ல சாப்பாடு கேட்டுட்டாலா இருக்கிற சாப்பாடை மூடி வச்சுட்டு வருவோம்னு உள்ள போயிட்டீங்களோன்னு நினைச்சேன். <laughs> நம்ம ஊர் சாப்பாடை பார்த்தாலே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கு.
சாப்பாடு வேணும் தானே? வயிறு ஃபுல்லாயிட்டு நீங்க?
ஐயோ, அது சும்மா பேச்சுக்கு சொன்னேன் சார். செம்மையா மனம் என்ன மாதிரி தூக்குது. அப்பா, ஊர்ல எங்க அம்மா இப்படிதான் வைப்பாங்க. அங்க இருந்து தட்டை கொண்டு வரும்போதே அவ்வளவு மனமா இருக்கும். சூப்பரா இருக்கு sir. Sir, if you don't mind, நாளைக்கு ஆஃப்டர்நூன் வரை நான் இருப்பேன். அது வரைக்கும் நீங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணா கூட எனக்கு தரலாம். நான் வேண்டாம்லாம் சொல்ல மாட்டேன். இந்த வெக்கம் மானம் சூடு சொரணை ம் எதுவுமே எனக்கு கிடையாது சார்.
<laughs> ஓகே, நான் ப்ரிப்பேர் பண்ணா கொடுக்குறேன். நானும் சமையல் இப்பதான் பேசிக். அம்மா தான் இவ்வளோ நாள் சமையல் பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் சமையல் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் எப்படியா இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Okay, take care.
என்ன ரொம்ப நேரம் தூங்கிட்டோம், வீடு அமைதியா இருக்கு. இந்த ஆக்கருக்கு எங்க போனா? ஒருவேளை சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டே ஓடிட்டானா? அப்படி எதுவும் நடந்தா சந்தோஷம்தான். அவன் போக மாட்டானே, நேத்தான் அடிச்சு சொல்லிட்டானே. அவன் எப்படி போவான்? வில்லனாச்சே.
என்ன பூமாரி, இதெல்லாம் ரொம்ப தப்பு. முன்னாடிதான் எட்டு மணி ஒன்பது மணி நேரம் தூங்கிட்டு இருந்த. சரி சின்ன பிள்ளையாச்சேன்னு விட்டுட்டு இருந்தோம். உனக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுல. நேத்து என்ன சொன்னேன்? ஆஹ் அஞ்சு மணினா எந்திரிச்சு குளிக்கணும்னு சொல்லியிருக்கேனா? மணி என்ன ஆகுது? ஒன்பதரை ஆகுது. வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போயாச்சு. மாப்பிள்ள கூட காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டாரு தெரியுமா? உங்க அண்ணன் கூட காலையில நான் வயலுக்கு போறேன், வயல்லாம் பார்த்ததுல சுத்தி பார்த்துட்டு வரேன்னு கிளம்பிட்டாரு. நீ எந்திக்க வேணாம், அவருக்கு எந்திரிச்சு காப்பி கீப்பி வச்சு கொடுக்க வேணாம். இப்படி கிடந்து தூங்கிட்டு இருக்க. இங்க பாரு பூமாரி, எங்க தூங்குறதோட நிப்பாட்டிக்க. மாமியா வீட்டுல போய் அஞ்சரை மணினா எந்திக்கணும். என்ன இப்படி பத்து மணி வரை கிடந்து தூங்கக்கூடாது. என்ன நினைப்பாங்க? புருஷன் வேலைக்கு அனுப்ப கூட இது இல்ல, கிடந்து தூங்கிட்டு இருக்கா, ஒரு முறை காப்பி கொடுக்க கூட வழி இல்ல, எதுக்கு இவ்வளவு கல்யாணம் பண்ணோம் அப்படி இப்படின்னு பேச மாட்டாங்க.
உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? நான் எப்போ இந்நேரத்துக்கு தானே எந்திப்பேன். கல்யாணம் முடிஞ்சிட்டா என்ன, எனக்கு உடனே ரெண்டு கொம்பா முளைச்சிருது. நானும் லாங் டிராவல் நேற்று போயிட்டு வந்தது தானே, எனக்கு அசதியா இருக்காது. நான் என்ன தினமும் பயணம் போயிட்டா இருக்கேன். பெரிய மனசு கடுப்பா இருக்குது. அவன் எந்திரிச்சா எந்திரிச்சு தொலையிட்டு ஆறு மணிக்கு எந்திக்கிட்டு இல்ல அஞ்சு மணிக்கு எந்திக்கிட்டு அதை ஏன் நான் பார்க்கணும்? அவனுக்கு காஃபி வேணா நீங்க இருக்கீங்க போட்டு கொடுக்க போறீங்க. நான் வந்து காஃபி போட்டாதான் அவன் தொண்டையில ஏறமாக்கும். அதெல்லாம் எனக்கு காஃபி போடவே தெரியாது. எனக்கு யாராவது கொடுத்தாதான் குடிப்பேன். ஏன் உங்களுக்கு தெரியாது? நீங்க தானே இவ்வளவு நாளா காஃபில இருந்து டிஃபன்ல இருந்து சாப்பாடுல இருந்து கஞ்சில இருந்து எல்லாம் கையில கொண்டு தருவீங்க. இன்னைக்கு என்ன ஒரு நாள் தான் கல்யாணம் ஆயிருக்கு, அது கடையில அப்படி இருக்க கூடாது, இப்படி நடக்க கூடாது, அப்படி நடந்துக்கணும், அவன் குடும்பத்தை நீ தான் பாத்துக்கணும். ச்சே, தலை வலிக்குது காலையிலே. சூடா காஃபியை கொடுங்க முதல்ல.
ஆமா, இப்ப நீ என்ன பேசுன? அவன் இவன் பேசுற என்னடி இப்படி வந்துட்ட நீ? தப்பு பூமாரி, இப்படி எல்லாம் பேசக்கூடாது. புருஷனை என்னைக்கு மதிப்பா தான் பேசணும். அவன் இவன் அவனுக்கு தொண்டையில காப்பி இறங்காதா? என்ன பேச்சு இதெல்லாம்? ச்சே, இங்க பாரு, இந்த பேச்சுதான் அங்க போயும் வரும். இதெல்லாம் இன்னோடி நிப்பாட்டிக்க. இனி இருக்க போறது ரெண்டு நாள். ஒழுங்கா மாப்பிள்ளைய கவனிக்கணும், சாப்பாடு வச்சு கொடுக்கணும், உன் கடமை தான். ஒரு நாள் ஆனா என்ன, கல்யாணம் கல்யாணம் தானடி. என்ன காப்பி தானே போட்டு கொண்டு வரேன். இங்க கத்துற மாதிரி அங்க கத்துன மாப்பிள்ளை சொல்லி செவிலே நாலு போட சொல்லிடுறேன் பாத்துக்க. ஆஹ் இங்க பாரு, ஒழுங்கா இருந்துக்க, எங்களை பேரை கெடுத்துறாத. அம்மா அப்பா நல்லபடியா வளர்த்திருக்காங்கன்னு அந்த பேரை வாங்கித்தா. என்ன இங்க பாரு பூமாரி, எல்லாம் புதுசாதான் இருக்கும், எனக்கு புரியுது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மாத்திக்கம்மா. மாப்பிள்ளைய மதிப்பு இல்லாம பேசக்கூடாது. என்கிட்ட பேசினா சரி, அங்க போய் உங்க அத்தை கிட்ட அவன் இவன் போடா வாடா போட்டாக்கனா பேசாத, நல்லா இருக்காது. நடி புரிஞ்சுக்கடி. என்னாச்சுடி, நேற்று எதுவும் சொன்னானா? எதுவும் பேசினானா? நீ ஏதாவது சத்தம் போட்டியா? நல்லா கொடுக்க வேண்டியதானே அஞ்சாரு.
பொன்னி, எனக்கு என்ன சொல்லனே தெரியல. ராத்திரி பேசுறத கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? நான் வந்து என்னன்னு பேச கோவத்துல உள்ள போனேனா தூங்கிட்டு இருந்தான். பாலை கோதி அப்படியே முகத்திலே ஊத்திட்டேன், சூடா முகம் அவிஞ்சு போகட்டும் அப்படின்ட்டு. அப்படின்னு கோவத்துல நல்லா பேசினா அதெல்லாம் அவன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான். நீ ஏதோ சொன்னா உங்க வீட்டுல காமிச்சிருவேன்னு சொல்லி பயம் காட்டுறான். நான் என்ன பேச, எனக்கு மொத்தத்துல வாயே திறக்க முடியல. என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
என்ன ரெக்கார்ட் பண்ணானா? இப்படி இல்லாம ஒரு ஆம்பளைங்க பண்ணுவாங்க? ஐயய்ய, இவன் என்ன இப்படி வந்துட்டான்? நல்ல ஒரு டீசெண்டான குடும்பத்துல உள்ள பையன் அப்படி இப்படின்னு ஒரே புகழாரமா இருக்கு. இதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சா காரி மோத்தில துப்புவாங்க. சரி பூமாரி, நான் சொல்றேன்னு நீ எதுவும் நினைக்காத. எனக்கே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நானே ராத்திரி ஃபுல்லா தூங்கல உன்னை நினைச்சு நினைச்சு. உங்க அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீ இப்போதைக்கு அவன்கிட்ட எதுவும் பேசாத. என்ன கேட்டா இவன் ஒரு தினுசாதான் இருக்கான், இவனை கொஞ்சம் ஆட விட்டு பாக்கலாம் எந்த ஸ்டேஜுக்கு போறான்னு. அதுக்கப்புறம் இருக்கு இவனுக்கு. அவனை சும்மா ஒண்ணு விட போறதில்ல நானும். உம் இங்க பாரு பூமாரி, அஹ் அத்தை சொன்ன மாதிரி பாத்தெடுத்து நடந்துக்க. பெரிய குடும்பம், வசதி உள்ள குடும்பம், என்ன உன் கையில தான் இருக்கு.
பொன்னி, கார்த்தி வீட்டுல போய் பேசுனியா? அவங்க என்ன சொன்னாங்க? பாவம் கார்த்தி அழுதுருப்பாரு. எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கு பொன்னி.
பூமாரி எதுவும் நினைக்காத. கார்த்தி வீட்டுல போய் எல்லாமே நான் பேசிட்டேன். அவங்களுக்கே ரொம்ப ஷாக்கா இருந்து என்ன சொல்லன்னு தெரியல. பாவம் அந்த அம்மா ரொம்ப அழுதாங்க. அவரு ரொம்ப ரொம்ப சோகமாயிட்டாரு. பார்க்கவே பரிதாபமா இருந்து எனக்கு. நீ சொன்னதெல்லாம் சொல்லிட்டு நான் பாட்டி வந்துட்டேன். உம் இனி என்ன பண்ண போறாங்களோ எனக்கு தெரியல. இன்னும் நீ கார்த்தியை நினைக்காத சரியா? அவர் நல்லா இருந்துட்டு போட்டும், அவ்வளவுதான்.
பூமாரி, இவனை லேச விடாத. அங்க போனாலும் அவங்க அம்மா அப்பாட்ட பழத்தை ஊசி இறக்குனாப்புல அப்பப்ப குத்தி குத்தி பேசு. அப்பதான் அவனுக்கு கொஞ்சம் மண்டையில உரைக்கும். இங்க வச்சு நம்ம எது பேசினாலும் அவனுக்கு உரைக்காது. அவங்க அம்மா அப்பா கிட்ட வச்சு எது பேசினாலும் கண்டிப்பா எப்பேற்பட்ட ஆம்பளைக்கும் மண்டையில இறங்கும். அதனால அப்பப்ப நாலு கொடுத்து விடு. அங்க அவனுக்கு வாய் பேச முடியாதுல்ல.
இனி என்ன பேசி என்ன பண்ண, எனக்கு இவனை பார்க்கவே பயமா இருக்கு. ஆனா ஒண்ணு சொன்னா, உனக்கு என் கூட வர பிடிக்கலைன்னா நீங்க இருந்துக்க, நான் வேணா பேசிக்கிறேன், நீ படி, உன் படிப்புக்கான செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னான்.
பரவாயில்ல, இந்த விஷயத்துல நானும் ராத்திரி பயந்துட்டே இருந்தேன். பாவம் அந்த பிள்ளை எப்படி ஆயிட்ட, எதுவும் பேசுறானா எதுவும் சத்தம் போடுறானா என்ன ஏதுன்னு தெரியலையே, உள்ள என்ன நடக்குன்னே ஒன்னும் புரியலேன்னு பயந்துட்டே இருந்தேன். இந்த அளவுக்காவது நல்லவனா இருக்கானே, ரொம்ப சந்தோஷம்தான்.
அட மாப்பிள்ள, உங்களை என்னமோ நினைச்சேன், படிச்சவரு எடுத்தவரு நினைச்சா நல்லாவே விவசாயம் பண்றீங்களே. இப்படிதான் சிலவங்க எல்லாம் மாடு கிட்ட வர்றதுக்கு பயப்படுவாங்க. நீங்க என்ன ஒரு தைரியமா பண்றீங்க? சூப்பர் மாப்பிள்ள, எங்க குடும்பத்துக்கு ஏத்த மாப்பிள்ள நீங்க தான் போங்க. அதான் எனக்கு இந்த மாதிரி வில்லேஜ்லாம் ரொம்ப பிடிக்கும். விவசாயம் பண்றதெல்லாம் யூடியூப்ல பாப்பேன். மத்தபடி கிட்ட போறதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு. நீங்க கத்து கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நானே விவசாயம் பண்ணி இந்த ஊரை செழிப்பாக்கிறேன்னா பாருங்களேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான் இதெல்லாம். அத்தா அது மட்டும் இல்ல, இந்த ஆலமரம் விழுதுல ஊஞ்சல் ஆடுவாங்களாமே, அது பாப்பு அது பாக்கணும். அப்புறம் இந்த பம்பு செட்ல குளிப்பாங்க, குளத்துல குதிச்சு குதிச்சு நீச்சல் அடிச்சு குளிப்பாங்களாமே அது. அப்புறம் இந்த கோயில் திருவிழா, வேற என்னமா மாந்தோப்புல போய் திருடி சாப்பிடுற மாங்காய், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேள்விப்பட்டிருக்கேன் பசங்க சொல்லி காலேஜ்ல. ஆனா இதெல்லாம் நான் அனுபவிச்சதுல தான். இன்னைக்கு எல்லா இடமும் நீங்க கூட்டிட்டு போறீங்க என்ன. அட மாப்பிள்ள, நீங்க நம்ம ரகம் போல இருக்குதே, எல்லாம் இந்த ஊர்ல இருக்கு, வாங்க சுத்தி காமிக்கிறேன். மாப்பிள்ள உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாப்பிள்ள. என்ன மாதிரியே இருக்கீங்க. என்ன நீங்க படிச்சவரு, நான் படிக்காதவரு, அம்புட்டுதான். அதான் என்ன பொறுத்தவரை படிச்சவங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறத விட விவசாயிங்க நிறைய பேர் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஏன்னு சொல்லுங்க பாப்போம். விவசாயிங்க இருந்தாதான் நம்ம ஒருவேளை சாப்பாடாவது நிம்மதியா சாப்பிடலாம். விவசாயி இல்லைன்னா இந்த உலகமே இல்ல. ஆமா மாப்பிள்ள, நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைதான். விவசாயி இல்லாம நம்ம என்ன சாப்பிட முடியுமா, எடுக்க முடியுமா? விவசாயம் அழிஞ்சுக்கிட்டே இருக்கு ஒரு பக்கம், அதை நினைச்சாலும் கஷ்டமா தான் இருக்குது. சரி வாங்க மாப்பிள்ள, இங்கே இருந்து நேரத்தை ஓட்ட வேணாம். பம்பு செட்ல தண்ணி போட்டிருப்பாங்க, சூப்பரா ஒரு குளியல போட்டுட்டு வருவோம். அதான் செமையா இருக்குதான் தண்ணி. அப்பா ஜாலியா இருக்கு. என் வாழ்க்கையிலே நான் ரொம்ப என்ஜாய் பண்றேன் இன்னைக்கு. என்னதான் ஷவர் ஸ்விம்மிங் பூல்னு இருந்தா கூட இந்த மாதிரி குளிக்கிற சுகமே தனிதான் தான். தினமும் நீங்க இங்கதான் வந்து குளிக்கிறீங்க போல இருக்கு. ஆமா மாப்பிள்ள, நமக்கு என்ன, இதான் ஸ்விம்மிங் பூலு, இதான் ஷவரு.
நான் தினமும் காலையில எல்லாம் வந்துருவேன். துணி கிடந்துன்னா குளத்துக்கு போவேன். துணி இல்லைன்ட்டா இங்க வந்து கொஞ்ச நேரம் குளிச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு அப்படி போறது. ஏன் துணி நிறைய இருந்தா அங்க குளம் இருக்குது, மீன் தான் பிடிப்பாங்க. அங்க சோப் போட்டு காய போட்டு நான் பாட்டு குளிக்க ஆரம்பிச்சேன்னு வைங்களேன், குளிச்சு முடிக்கிறதுக்குள்ள துணி காஞ்சிரும், மடிச்சு வீட்டுக்கு கொண்டு போயிருவேன். இப்பதான் கொஞ்ச நாளா வர்றதில்ல. அப்பா கடை திறந்தாருல, அதுல இருந்து எங்கிட்டுமே போக முடியல. அக்கா வில்லேஜ்ல ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்க. எங்க பார்த்தாலும் பச்சை பசன்னு நீர்வீழ்ச்சியுமா செமையா இருக்குதா. மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பா நான் வருவேன் இன்னும்.
என்ன மாப்பிள, புது மாப்பிள வீட்டுல இருப்பீங்கன்னு பார்த்தா இங்க வந்து குளிச்சிட்டு இருக்கீங்க. என்னடா சரவணா, வீட்லயே குளிச்சிருப்பாருல, இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வரணுமா?
வாங்கத்தா, உங்களாம் தேடிட்டு இருந்தேன். நான் அத்தா வீட்டுல குளிக்கலாம்னு சொன்னாங்க. நான் தான் அந்த ஊரை சுத்தி பார்க்கணும், குளிக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு ரொம்ப இந்த ஊரை பிடிச்சிருக்குதான், ரொம்ப என்ஜாய் பண்றேன்.
என்ன சரவணா மாறி எல்லாரும் இங்க உண்மையா இருக்கீங்க? இது யாருப்பா புதுசா இருக்கு ஊருக்கு? சொந்தக்காரங்களா? தாத்தா என்ன நல்ல கண்ணெல்லாம் தெரியுது போல இருக்குதே. இது பூமாரியோட வீட்டுக்காரர் தாத்தா. என்ன பூமாரியோட வீட்டுக்காரனா? ஓ, பூமாரினா தங்கச்சி தானப்பா? அவளுக்கு இப்ப கல்யாணம் ஆச்சு? ஆனா ஒரு வார்த்தை சொல்லல. நேத்து கல்யாணம் ஆச்சா? என்ன தம்பி விளையாடாதீங்க. யாரு பூமாரிக்கு முறப்பையனா?
தாத்தா ஷாக்க போறீங்க. இந்த வயசுல இவ்வளவு ஷாக் ஆகாதீங்க. அவங்க சொல்றது உண்மைதான். நான் தான் பூமாரியே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நேத்துதான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. போதுமா?
என்ன தம்பி இப்படி சொல்லுவீங்க? உங்க வீட்டுல ஒரு அதிசயமா தான் ஆனா இருக்குது. எல்லாருக்கும் திடீர் திடீர் கல்யாணமா இருக்கு போங்க.